மீனராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு சுப யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்க போகிறது. நண்பர்களால் நல்வழி காட்டக்கூடிய நல்வழி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டு. இந்த வருஷத்தில் உங்களுக்கு நண்பர்கள் மட்டுமே துணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கடந்த சில 5-6 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க. அவங்களுக்காக நீங்கள் தண்டம் அழுதிருப்பீங்க. அவங்க கட்டாமல் ஓடி போயிருப்பாங்க, நீங்கள் கட்டியிருப்பீங்க. அந்த நண்பன் தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை வட்டி முதலமாக செட்டில் பண்ணிட்டு போவான். அவனோட வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து, இதை நீ வச்சுக்கோ, என்ன வேணுமோ பண்ணிக்கோ, எனக்கு நான் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு 10 வெத்து பத்திரத்தை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போவான். அப்பேற்பட்ட நல்ல நண்பனாக வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 மீனராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் வருகின்ற ஆண்டாக இருக்கும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஆனால் பண நஷ்டம் நிறையா இருக்குது. எதுக்கு நஷ்டம் ஆகும்னு தெரியாது. 10 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல 1000 ரூபா செலவு பண்ணுவீங்க. ஏதாவது ஒருத்தர் வருவார் உங்கள் வீட்டுக்கு, சார் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு. நீங்கள் 10 ரூபா கொடுக்கறதுக்கு நினைப்பீங்க. உங்கள் அப்பா வந்து இல்லை நீ 100 ரூபா கொடும்பார், உங்கள் அண்ணன் வந்து ஒரு 200 ரூபா கொடும்பார். இப்படியே பேசி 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 அது 1000 ரூபாய்க்கு போட்டு கடைசியில் போனதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஆள் உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காருன்னு. அதனால் ஈஸியாக ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த பணம் உங்களுக்கு சுப யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் இல்லை, திருமணம் நடப்பதற்குண்டான யோகம், செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் தான தர்மம் பண்ணி உங்கள் பேரை காப்பாற்றிப்பீங்க. நீங்கள் தான தர்மம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. அடுத்தவர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வீர்கள். அதே சமயம் தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அப்பா பேச்சு தட்டாமல் இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் விரைய சனி நடக்கிறது. அந்த விரைய சனி உங்களுக்கு தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். எப்படி ஏற்படுத்துவார்னா, கடனை வாங்கியாவது முதலீடு பண்ணுறேன், கடன் வாங்குவேன் முதலீடு பண்ணுறேன், கடன் வாங்குவேன் முதலீடு பண்ணுறேன்ட்டு தப்பான விஷயத்தில் முதலீடு பண்ணிங்கன்னா, குறிப்பாக எந்த மாதிரி பணத்தில் போடக்கூடாதுன்னா குவிக் மணியில் போடக்கூடாது. சீக்கிரமாக சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இது ஒன்று தான் உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான அட்வைஸ், வேறு எதுவுமே கிடையாது. Quick money is not advisable. Quick money is not for you. நீங்கள் சீக்கிரமாக சம்பாதிக்கலான்ட்டு ஷேர் ட்ரேடிங், குதிரை ரேஸு, இது சீட்டு பந்தயம், இப்படி எதுலேயும் போட்டிங்கன்னா அது போகுமே தவிர திரும்பி ஒரு பைசா வராது. அதனால் நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நல்லதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நஷ்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எதில் நீங்கள் கால் வைக்கிறீங்க? நீங்கள் நஷ்டத்தில் கால் வச்சா உங்களை அதை இழுத்துன்னு போகும். நல்லதில் கால் வச்சா சுபயோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும், பண வருமானம் ஏற்படுகின்ற ஆண்டாகும், வெற்றி செய்திகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும், பூமி முதலீடு செய்யறதுக்கு உண்டான ஆண்டாக இருக்கும். ஸோ நீ எதை சூஸ் பண்ணுறியோ அது உனக்கு தர. அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ எதுவாக பார்க்கிறாயோ அதுவாக இருப்பேன் அப்படின்ட்டு. அது மாதிரி நீ எதுவாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறியாகோ, எதுவாக இருக்கணும்னு நினைக்கிறாயோ அது மூலமாக உங்களுக்கு நல்லதோ கெட்டதையோ தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நண்பர்களின் உதவி கிடைக்கும், நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய ஆண்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த ஆண்டு உங்களுக்கு நண்பனாக வரக்கூடியவர்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன் ஜென்மத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு அமைப்பு வருது. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட, மீன ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் அதில் உடனே உங்கள் தலைமை என்ன சொல்லும், உங்கள் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுன்னா, இதை இப்படி பண்ணுங்க அப்படி. நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு பட்ஜெட் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வந்து 10 லட்ச ரூபா பட்ஜெட்டாக மாற்றி உங்களை அந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதனால் கையிருப்பு கரையும், கடன் அதிகரிக்குமே தவிர உங்களுக்கு லாபம் ஏற்படுமா அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய எண்ணத்தை பொறுத்து. மனசில் நல்லது நினச்சி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை அஜெண்டா வச்சுக்கிட்டு வேலை பண்ணினீங்கன்னா அந்த அஜெண்டா எதிர்மறை அஜெண்டாவாக திரும்பி வருமே தவிர நல்லது வராது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல எண்ணத்தோடு செயல்படுங்கள். நல்ல எண்ணங்கள் உங்களை தேடி வரும். அதே சமயம் இந்த வருஷம் முழுவதும், அதுவும் குறிப்பாக July, August, September, October, November இந்த மாதங்களில் சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வருவதற்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் குரு உங்களுக்கு செலவை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சுபிக்ஷத்தை கொடுக்கறதுக்காக செலவை ஏற்படுத்துவார். அதனால் இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கும் சனியின் பாதிப்புகள் செலவுகள் இல்லாமல் இருப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் மகாலட்சுமி தாயாரை வணங்குங்கள். அதாவது பில்வாஷ்டகம், லிங்காஷ்டகம் இதை ரெண்டையும் டெய்லி தினமும் சொல்லிட்டு வாங்க. லிங்காஷ்டகம் சொல்வதன் மூலமாக லிங்கத்தை சிவனை வழிபட்டது மட்டுமல்லாமல் அம்பாளை, அதாவது மகாலட்சுமியை வழிபட்ட பலனும் கிடைக்கும். முடிஞ்சதுன்னா வில்வ மரம் வீட்டில் வளர்த்து அந்த வில்வ செடியிலேருந்து வரக்கூடிய மரத்திலேருந்து வர அந்த வில்வ இலைகளை மாலையாக கட்டி தினமும் சிவனுக்கும் மகாலட்சுமிக்கும் சாற்றி வழிபடுங்கள். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, வில்வ மாலையை வந்து இன்றைக்கி சாத்தின மாலையை எடுத்து இன்றைக்கி சாயந்தரம் ராத்திரியோ இல்லை அடுத்த நாள் காத்தாலையோ, அந்த அடுத்த நாள் காத்தால வரத்துக்கு முன்னாடி இந்த மாலையை எடுத்துட்டு அதை திருப்பி அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் அதையே மாலையாக சாத்தலாம். நிர்மால்ய தோஷம் கிடையாது. 6 மாதம் வரை வில்வ இலைக்கு வில்வ மாலைக்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. நிர்மால்ய தோஷம்னா என்ன? சாத்தின மாலையை எடுத்துட்டா அது நிர்மால்யம்னு பேர். அதாவது அதை வந்து நார்மல் பூவாக இருந்தால் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த வில்வ மாலைக்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. போட்ட மாலையவே அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு திருப்பி போடலாம். அடுத்த நாளும் எடுத்து இப்படியே பண்ணலாம். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உலகத்தின் உச்சிக்கே உங்களை கொண்டு போய் அமர்த்தக்கூடிய ஆற்றலை அந்த பரமசிவன் பரமாத்மா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த வருடம் அநேக விதமான அபரிமிதமான அனுகூலமான பலன்களும் சகல சௌபாகியங்களும் ஏற்படும் என்பதை சொல்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
நாம் இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஜென்மத்தில் ராகு, 7ல் கேது, 2ல் குரு, 12ல் சனீஸ்வரன். இதில் குரு மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகிறார், மீதி யாரும் பெயர்ச்சி ஆக போகிறது கிடையாது. 2023 கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும், எதிர்பார்த்த லெவலில் இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும். அப்போ 2024 ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 குரு உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போகிறாரு. அவர் 3ல் போய் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். இன்னொன்று, ராசி அதிபதியே குரு தான். அவரே போய் 2ல் உட்காரும் பொழுது செல்வத்தை தேடி நீங்கள் செல்வீர்கள். அது மழலை செல்வமாக இருந்தாலும் சரி, பொருட்செல்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக கையில் வரக்கூடிய ஆண்டாக இது அமையப்போகுது. இன்னொன்று, ஜென்ம ராகு நன்மையை தாங்க செய்வார். ஜென்ம ராகு வந்து எப்பயுமே நன்மையை செய்வார். உபய ராகு இல்லை, நல்லது தான் செய்வார். அந்த 7 கேது மட்டும்தான் பிரச்சனை. அப்போ நம்ம எந்த இடத்துல அமைதியாக இருக்கணும்? 2ல் குரு. ஸோ பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் டாமினேஷனோடு இருப்பாங்க. ஏன்னா குரு அதிபதி, அதனால் அவங்களுக்கு டாமினேஷன்ஸ் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அந்த டாமினேஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 7 கேதுவால் பிரச்சனை வராமல் இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய life partner, business partner, friendship இது மூணுத்துலேயுமே பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இந்த கட்டத்தில் மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடிக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பெருசாக வந்து பிரச்சனைகளை உருவாக்க போகிறது கிடையாது. 5க்குரிய சந்திரன் 6ல் வந்து உட்கார்ந்து இந்த ஆண்டு பிறக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு நேர் கீழே 7வது ராசியான கன்னி ராசி தான் லக்னமாக விழுறதுனாலையும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். இருந்தாலும் திருமண நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணத்தில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தான் திருமணம் முடியும். ஃபிக்ஸ் ஆகி கிட்ட போய் நின்று பிரச்சனைகள் வந்து அது நின்றுடுமோன்னு பயந்து போகிற லெவலுக்கு போய் தான் கல்யாணம் நடக்கும். அதனால் திருமண வாழ்க்கை என்பதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். திருமணமாகி இருந்தாலும் சரி, ஆக போகிறவங்களும் கொஞ்சம் அந்த கவனத்தோடவே வந்து ட்ராவல் பண்ணுங்க. 6ல் சந்திரன் இருக்கிறதுனால உடல் குளிர்ச்சி சார்ந்த பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அந்த பிரச்சனைகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு வந்துட்டு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு தொடக்கமே 6ல் சந்திரனோட தான் தொடங்குறதுனால சில பேருக்கு அது வந்து அந்த பிரச்சனையானது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விகரசாக தெரியும். ஆண்டு தொடக்கத்தில் மட்டும்தான், அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதே போல் குளிர்ச்சி தருதே அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போகிறதுனால உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். இது ரெண்டு சார்ந்த பிரச்சனையும் ஏற்படும். ப்ளஸ் உங்களுக்கு செவ்வாய் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும், பிளட் சுகர் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே சமயம் ஆண்டு தொடக்கத்தில் பிறக்கிறதே 6ல் சந்திரன் இருக்கிறதுனால அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மாவுடைய வைத்திய செலவுக்காக கடன் வாங்குவீங்க. வாங்கினா நல்லது தான், பரவாயில்ல. அப்போ அம்மாவுக்கு ஹெல்த்து சரியாயிடும். அதனால் அம்மாவுடைய வைத்திய செலவு வரதான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக்காமல் இருக்கும். அதே போல் ஆண்டு தொடக்கத்தில் 10ல் சூரியன் செவ்வாய் வந்து ஒரு ரொம்ப நல்ல நிலைப்பாடு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை தேடி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும். அந்த வீட்டை வேற குரு பார்க்குறாரா, சொல்லவே வேண்டாம், எல்லாமே நன்மையாகவே நடக்கும். அப்போ அரசால் அனுகூலம், அரசாங்கத்தால் வருமானம், அரசு வேலை காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லாமே இந்த மார்கழி மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அதனால் இந்த ஆண்டு தொடக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. அதே போல் இந்த ஆண்டு முடிவும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குரு போய் உட்கார்றதுனால முயற்சிகள் பலிதமாகும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல பொன்னான ஆண்டு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஆண்டை மேலும் சிறப்பான ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகன், அப்படி இல்லைன்னா பழனிமலை முருகன், இல்லை சென்னிமலை முருகன், இவங்க யார் அதாவது முருகனை போய் வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. நான் ஒரு குரு, அதனால் அந்த வழிபாடு பண்ணுங்க, குரு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறை அருளால் இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களையும் நீங்கள் எதிர்பார்த்த தொழிலையும் உங்களுக்கு தரும். இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இந்த பலன்களானது மாறுபடும். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களுக்கு devotee nation tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.